பொதுவாக மன உளைச்சல் ஏற்பட்டால் அதை போக்க பலரும் சினிமா, பொழுதுபோக்கு, பார்ட்டி, ஆட்டம் பாட்டம் என செல்வார்கள். ஆனால் ரியா என்ற இந்த பெண் தனக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படும் போது ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்காக செய்யும் செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. கோவில் வாசலில் ஆதரவற்று இருந்த அந்த பாட்டியிடம் உனக்கு என்ன சாமி வேணும் என இந்த பெண் கேட்பதும் அதை வாங்கிக் கொண்டு அந்த பாட்டி செய்த செயலும் காண்போரை நெகிழ வைத்துள்ளது. சென்னையில் ஒரு கோவில் வழியாக செல்லும் போது ஆதரவற்ற இரண்டு வயதான பாட்டிகளை அந்த பெண் காண்கின்றார். அதற்கு பிறகு என்ன ஆனது என பாருங்கள்.
புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் மப்பங்களாம் சேர்த்து உன் மகன் எனக்கு தெரியல. ஆண்டவரே, அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கா? காட்டன் புடவை
எங்கள் அம்மா எனக்கு அது கொடுத்து.
அவ்வளவு அழக்கூடாது, அவ்வளவு அழக்கூடாது, சரியா?
அம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். கடவுளை புரிஞ்சுட்டு ஆண்டவன் புரிஞ்சு நல்லா இருக்கணும். மகா கொடுக்கணும், மகா கொடுக்கணும், மகா கொடுக்கணும்.
சரி சரி சரி, அழக்கூடாது. அந்த வடை சாப்பிட்டு இந்த புடவை வச்சுக்கோங்க, சரியா?
சரி சரி
இந்த செலவு காசு வச்சுக்கோங்க, செலவு சரியா?
சரி சரி, நீங்கள் நல்லா இருக்கணும். மழை போல வளரணும், மழை போல வளரணும், மழை போல வளரணும். சாமி நல்லா கொடுக்கணும்.
சரி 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 சரி.
நல்லா கொஞ்சம் படையில 10 பேர் கொடுக்கணும், 10 பேர்.
உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன கொடு, ஒரு வாயில் போட கூட கொடு காட்டுறதுக்கு.
அப்படியா? புடவை வேணுமா உங்களுக்கு?
எது வேணுமோ நீ கொடு சாமி.
வேற என்ன சாமி வேணும்?
ஒண்ணு வேணா சாமி, கட்டுறதுக்கு மட்டும் ஒரு புடையும் ஒரு என் பொண்ணு மாதிரி இதுக்கு நல்லா இருக்குதேம்மா. சூப்பரா இருக்குமா, அருமையா இருக்குதுடா.
சூப்பரா இருக்கா? அருமையா இருக்கா?
போதண்டா பட்டு.
நான் வந்து என்னோட ஸ்ட்ரெஸ் பிரேக் பண்றது எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சுன்னா நான் யூஸ்வலா வெளியில கிளம்பி போயிருவேன். வெளியில போயிட்டு ஆர்ஃபனேஜ், இந்த old age home, children home, so அந்த மாதிரி வந்து நிறைய பிளேசஸ் வந்து போவேன். நேத்து அதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்தது. ஸோ இது வந்து ஒரு நந்தீஸ்வரர் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க அப்படியே வண்டி ஓட்டிட்டு வரும்போது என்னாச்சு, ஒரு அம்மாவை பார்த்தோம். கரெக்டா கோவிலுக்கு கீழே இருந்தாங்க.
தனக்கு மன உளைச்சல் ஏற்படும் போது இல்லாதவர்களுக்கு உதவி அவர்கள் முகத்தில் வரும் சந்தோஷத்தை பார்த்தால் அது தனக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும் என கூறும் ரியா என்ற இந்த பெண்ணின் செயல் சமூக வலைதளத்தில் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது.